ஆடு நாடு தேடினும் ஆனசேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே.
Tirunelveli அரசு மருத்துவமனை மூலம் தென் மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்றனர். மருத்துவமனைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான உள் மற்றும் வெளி நோயாளிகளை சந்திக்கவும் உடனிருந்து பாதுகாக்கவும் உறவினர்கள் வந்து செல்கின்றனர். பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் அரசு மருத்துவமனையில் இருப்பதால் அவர்களால் மதிய உணவு வெளி ஹோட்டல்களில் சாப்பிடுவது சாத்தியம் இல்லை. இதற்காக திருச்சி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க அறக்கட்டளை சார்பில் மருத்துவமனை அருகே 5 ஆலமர விநாயகர் கோயில் வளாகத்தில் தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மதியம் 12 மணிக்கு துவங்கும் அன்னதானம் திட்டம் ஏழைகளின் வயிற்றில் பால் வார்க்கிறது. சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூட்டு, சாம்பார், ஊறுகாய் என சுவையான சுகாதாரமான வெரைட்டி ரைஸ் ஐட்டங்கள் வழங்கப்படுகிறது.
இன்றைய அன்னதான உபயதாரர் அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் மகள் தியா. தியாவுக்கு இன்று பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தை தியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மற்றும் கல்யாண் பாலாஜி பவித்ரா தம்பதியர்கள் கடந்த 16/7 புதன்கிழமை அன்று அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டுகிறோம். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த நேரத்துல கடந்த 11 வருடங்களாக தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக ஞானிகளை பூஜித்து அருட்பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
இங்கே இந்த சாப்பாடு இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் நடக்காது.
யாரை சேர்த்திருக்கீங்க?
அண்ணன் பொண்டாட்டிய பாப்பாக்குடி.
எந்த ஊருமா? அவங்களுக்கு இப்ப என்ன செய்யுது?
கேன்சர்.
கேன்சர். இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா?
ஆப்ரேஷன் பண்ணதுக்கு இன்னைக்கு வச்சிருக்காங்க. முத ஆப்ரேஷன் பண்ணி அடுத்த ஆளையும் இருக்குன்னு சொல்லி பண்ணிருக்கோம்.
பண்ணி இந்த உணவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கா?
அது இல்லைன்னா முடியாது. அது இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றுமே முடியாது.
தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது.
கிடையாது.
12ல இருந்து 1:30 வரை 2 வகை சாதம், கஞ்சி, குடிக்க தண்ணி 5 லிட்டர் கேன்ல புடிச்சு.
சரி சரி. நாங்கள் மாத்திரை வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் பெட்டில் சேர்ந்துருக்கோம்.
நாங்கள் ஹோட்டலுக்கே போக மாட்டோம். நேராக இப்போ டாக்டரை பார்த்தோன்னே இந்த முடியாத அன்னைக்கு இங்கே நாங்கள் வாங்க வரும்போது இல்லைன்னா தான் ஹோட்டலுக்கு போவோம். இல்லைன்னா நாங்கள் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். என் கூட 4 பேர் இருந்தாங்க. என் புள்ளைய பூராமே இங்கே தான் வந்து வாங்குவாங்க. கோயிலிருந்து எல்லாரும் அனுப்புவாங்க. ஒரே பொண்ணு மட்டும்தான் என் பொண்ணு. இங்கே தான் சாப்பாடு வாங்குவாங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டு அங்கேயும் பேர்கால ஹோட்டலில் கொடுக்கல, அங்கேயும் போய் என் புள்ளைய வாங்குவோம். என்னால் அங்கே பெட்டில் இருக்கும்போது நைட்டியோட இருந்து எனக்கு மொதல் சாப்பாடை கொடுப்பாங்க சார். காலையில வாங்கியிருக்கேன் மாத்திரைக்கு செக்கப் அங்கே இருக்கையில மதியமும் கொடுப்பாங்க ரசம் சோறும். எந்த சாப்பாட்டில் எந்த குறையும் இல்லை சார். இதெல்லாம் இல்லைன்னா நாங்கள்லாம் கஷ்டம் தான் படணும் சார்.
சாப்பிடுவதற்கு மட்டுமின்றி பாத்திரம் கொண்டு வந்தால் எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் பார்சல் வாங்கி செல்லவும் அனுமதிக்கின்றனர். அங்கேயே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும் வழங்கப்படுகிறது. தினமும் 900 முதல் 1000 பேர் வரை அன்னதான திட்டத்தில் பசியாறுகின்றனர். ஒரு நாள் உணவுக்கு 23,000 ரூபாய் முதல் 28,000 வரை செலவாகிறது. இந்த அறப்பணியை அறக்கட்டளை உறுப்பினர்கள், உதவும் உள்ளம் படைத்தவர்கள், அறங்காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் மூலம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. உணவு தயாரிப்பில் திருநெல்வேலியில் பிரசித்தி பெற்ற அருணாச்சலம் ஐயர் குடும்பத்தினரின் ஹோட்டல் நிர்வாகம் ஸ்ரீ மதுரம் தரப்பினர் தினமும் வெரைட்டி ரைஸ் தயாரித்து வழங்குகின்றனர்.
இந்த தொண்டு செய்யணும்ப்பா, சைவத்தை கடைப்பிடிக்கணும், அன்னதானம் பண்ணணும், கடவுளை கண்ட ஞானிகளை வணங்கணும், உயிர் பலி கொடுக்கக்கூடாது, ஒரு உயிரை கொண்டு சாப்பிடக்கூடாதுன்னாங்க. அந்த துறைக்கு வந்தேன். மன நிறைவோட இருக்கேன். வறுமை இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஆசான் சொன்ன மாதிரி சிவவாக்கியார் பாடல தான் மேற்கோள் காட்டுவாங்க. ஆடு நாடு தேடினும் ஆனசேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமேம்பாங்க. நிலையில்லாத வாழ்க்கை, நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, எதையும் கொண்டு போக முடியாது. நிலையானது நாம சேர்த்து வைக்கிற புண்ணியங்கள். இந்த மாதிரி இதா இந்த ட்ரஸ்ட்ல இருந்து கல்விக்கு உதவியும் பண்றாங்க அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கு. அதையும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு உங்களோட ஆதரவையும் கேட்கிறோம். உங்க வீட்டுல பிறந்த நாள், திருமண நாள், முன்னோர்கள் நினைவு நாள்னா கொடுங்க, சீர சிறப்புமா செய்வோம் ஐயா.